அமைச்சர் கீதா ஜீவன் அளவிற்கு நான் சண்டை போட முடியாது, நான் பொதுவானவள். கோவில்பட்டியில் நடைபெற்ற விழாவில் கனிமொழி எம்பி பேச்சு. கனிமொழி எம்பி அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் பங்கேற்ற அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜூ தமிழக முதல்வர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருக்கு நன்றி. தூத்துக்குடி நெடுஞ்சாலைத்துறை கோட்டத்தை இரண்டாக பிரிக்க வேண்டும், கோவில்பட்டியை தலைமையிடமாக கொண்டு புதிய நெடுஞ்சாலைத்துறை கோட்டம் உருவாக்க வேண்டும் என்பது கோவில்பட்டி பகுதி மக்கள் நீண்டகால கோரிக்கை. இதுகுறித்து ஏற்கனவே சட்டமன்றத்தில் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான கடம்பூர் ராஜூ, விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் ஆகியோர் பேசியிருந்தனர். அதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் இந்த ஆண்டு இறுதிக்குள் நிறைவுறும் என்று நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தூத்துக்குடியில் இருந்த நெடுஞ்சாலைத்துறை கோட்டத்தை இரண்டாக பிரித்து கோவில்பட்டியை தலையிடமாக கொண்டு நெடுஞ்சாலைத்துறை கோட்டம் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கான கோட்ட பொறியாளர் அலுவலகம் கோவில்பட்டி பணியாளர் விடுதி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. விழாவிற்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் தலைமை வகித்தார். இதில் சிறப்பு விருந்தினராக தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான கடம்பூர் ராஜூ, விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி வைத்தனர்.
உதயமானது. இன்று நமக்கென்று ஒரு தனியாக நாடாளுமன்ற தொகுதி, நமக்கென்று அனைத்து நிலைகளிலும் ஒரு அலுவலகங்கள் இருந்தாலும் கூட நாளும் பொழுதும் பெருகி வருகின்ற வகையில் இந்த கோட்டம் அமைக்கப்பட வேண்டும் என்று நீண்ட நாட்களாக இந்த பகுதி மக்களுக்கு, ஏனென்றால் ஒரு கோட்டம் நெடுஞ்சாலைத்துறையில் பிரிக்கப்பட்டால் நிர்வாக வசதியை முன்னிட்டு சாலை வசதிகளை மேம்படுத்துவதற்கு சரியான கட்டமைப்பை உருவாக்க முடியும் என்ற நிலையில இந்த கோட்டம் இன்றைக்கு புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதற்காக இந்த நேரத்தில் நான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்று சொன்னால் இந்த கேள்வியை நான் சட்டமன்றத்தில் கேட்ட அன்றைக்கு மாண்புமிகு இந்த துறையினுடைய அமைச்சர் அன்றைக்கு பதிலளித்தார்கள். ஒரு பத்து தினங்களுக்கு முன்பு தமிழகத்திலே ஒரு மூன்று மாவட்டம், திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நமது தூத்துக்குடி மாவட்டம், இங்கே ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் அளவில் சாலைகள் அதிகமாக உள்ள மாவட்டங்கள் என்ற அடிப்படையில் இந்த கோட்டம் புதிதாக அமைக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்ற நிலையை அன்றைக்கு சட்டமன்றத்தில் பதிவு செய்தார். செய்தவுடன் ஒரு பத்து தினங்களுக்குள்ளே விரைவாக செயல்பட்டு இன்றைக்கு இந்த கோட்டம் உருவாக்கப்பட்டதை நான் தொகுதி மக்களின் சார்பில் வரு வரவேற்று இந்த நல் வாய்ப்புக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள். நாடாளுமன்ற உறுப்பினருடைய பணியின் காரணமாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருமதி ஜெயராணி அவர்களே மற்றும் வரவேற்பாற்றிய கோட்ட பொறியாளர் திரு ஆறுமுக நயினார் அவர்களே மற்றும் நம்முடைய தூத்துக்குடி கோட்டத்தினுடைய கோட்ட பொறியாளர் அவர்களே, அதை கரெக்டா பேசிட்டாரு. ஏன்னா நாங்க பேச முடியாது, எம்எல்ஏக்களுக்கு அந்த வாய்ப்பு உண்டு. அதனால சரியாக அவர் அதே போல நம்முடைய எம்எல்ஏ ஜி we மார்க்கண்டேயனும் பேசினாரு, அவர் நம்ம கோயில்பட்டி எம்எல்ஏ பேசினாரு. அவங்க தயாராயிட்டே பேசுறாங்கன்னு நினைச்சேன். இதை பல்வேறு இடத்துக்கு கொண்டு போறதுக்கு முயற்சி நடந்தது. ஆனால் கோயில்பட்டியிலே தான் அமைக்க வேண்டும் என்று கூறிய போது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களும் சரியான இடம் தான், ஏன்னா ஒரு சென்டரா இருக்குது. கிட்டத்தட்ட விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம் கோட்டங்களை உப கோட்டங்களை இணைத்து இந்த ஒரு கோட்டம் செயல்படும். இந்த கோட்டத்திலே விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம் மற்றும் கோயில்பட்டி மூணு கோட்டங்களும் உப கோட்டங்களும் இதில் இருந்து செயல்படக்கூடிய ஒரு நிலைமை. நிச்சயமாக இன்னும் அதிக ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும். அதிக ஈடுபாட்டோடு நம்முடைய நெடுஞ்சாலைகள் எல்லாம் மேம்படுத்துவதற்கும் பல்வேறு நிதி ஒதுக்கீடு பெறுவதற்கும் நமக்கு வாய்ப்பாக அமையும். இந்த ஒரு புதிய கோட்டத்தை, கோயில்பட்டி கோட்டத்தை நமக்கு தந்த நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களையும் இத்தருணத்தில் நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோட்ட அலுவலக துவக்க விழாவிலே கலந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர், மாவட்ட கழகத்தின் செயலாளர், இந்த பகுதியின் மக்கள மக்களுக்கு பல நாளாக இருந்த கோரிக்கை இன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நெடுஞ்சாலை துறை நம்முடைய மாவட்டத்திலே இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு, ஏனென்றால் இங்கே ஆற்ற வேண்டிய பணிகள் நிறைய இருக்கிறது, அதற்கான தேவையும் இருக்கிறது. சாலைகள் நிறைய இருந்து அது பராமரிக்கப்பட வேண்டிய அந்த நிலையால் கோட்டம் இரண்டாக பிரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நீண்ட நாளாக நம்முடைய மக்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களும் இதை நமக்காக அளித்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியின் வழியாக அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய அமைச்சர் அவர்கள் தன்னுடைய தொகுதிக்கு ஏதாவது வரவில்லை என்றால் வேற எங்கேயாவது போகுதுன்னா அது மிகப்பெரிய போராட்டத்திலே சண்டையிலே இறங்கி அதை எப்படியும் பெற்றுக்கொண்டு வந்துவிடக்கூடிய ஒருவர். அவர் பேசும்பொழுதே குறிப்பிட்டு சொன்னார், இது வேற இடத்துக்கு போறதா இருந்தது, ஆனால் ஒரு பெரிய போராட்டம், என்னால அந்த அளவுக்கு போராட முடியாது, ஏன்னா தூத்துக்குடிக்கு நான் பொதுவாக செயல்பட வேண்டும், ஆனால் இது இந்த பகுதிக்கு வந்தே ஆக வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய சண்டை போட்டு அதை பெற்றுக்கொண்டு வந்திருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கோட்டம் அமைப்பதற்கு பல்வேறு இடங்களிலிருந்து பல்வேறு மக்கள் பிரதிநிதிகள் இதற்காக உழைத்திருக்கிறார்கள், குரல் கொடுத்திருக்கிறார்கள், சட்டமன்றத்திலும் பேசியிருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்து, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மோகன் கொண்டாங்க, புரிய கொண்டாங்க.